ஆங்கிலம் என்பது ஒரு மொழி அறிவுதானே தவிர அதுவே அறிவு அல்ல. அழகு தமிழில் ஆங்கிலம் பயில்வோம் வாருங்கள். சரியான வார்த்தையை பயன்படுத்துவோம். ஷாப்பா ஸ்டோரா என்ன வித்தியாசம்? இப்போ Shop Store அப்படின்றது பொதுவாக கடை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம சில கடைகளில் பார்த்தா அந்த கடைகளில் பொதுவாக ஸ்டோர்னு போட்டிருப்பாங்க பேர். ஆனால் அது Store தானா, அது ஷாப்பா, என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து இந்த சின்ன சின்ன படங்கள் இருக்குது, அதில் சின்ன சின்ன வாக்கியங்கள் இருக்குது. இந்த வாக்கியங்கள் வந்து நம்ம இலக்கணம் கற்றுக்கிட்டு வாக்கியங்கள் பேசுகிறத விட வாக்கியங்களினோட இலக்கணத்தையும் கற்றுக்கலாம். அதனால் சின்ன வாக்கியங்கள் கொடுத்துருக்கேன். நம்ம போக போக இந்த இலக்கணமும் சேர்த்து படிக்கும்போது இந்த வார்த்தைகள் இந்த வாக்கியங்கள் பழக பழக ரெண்டுமே சீக்கிரம் வந்துடும். நம்மளுக்கு பேசவும் வரும், இலக்கணமும் புரிஞ்சுப்போம். இதில் இந்த பாப்பா கடைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுது. I am going to the shop. இப்போ பாப்பா நேராக கிளம்பி பேக்கரிக்கு போயிருக்கு. இங்கே என்ன விற்கிறாங்க? ப்ரெட்டு, கேக், பிஸ்கெட்ஸ் அதெல்லாம் விற்கிறாங்க. இந்த ஐட்டங்கள் மட்டுமே, ஒரு குறிப்பிட்ட ஐட்டம் மட்டுமே விற்கிறாங்க. இதை வந்து சிறிய அளவிலான கடை. இதை வந்து Shop அப்படின்னு சொல்கிறோம். This is the shop. இது கடை, இதுதான் கடை, பேக்கரி. இங்கே பார்த்தோன்னா ஒரு வீட்டில் அம்மா கிட்ட ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு தம்பி பையனும் ஸ்டோருக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. Take us to the store. எங்களை ஸ்டோருக்கு அழைச்சிட்டு போ அப்படி சொல்கிறாங்க. வேறு வழி ஸ்டோருக்கு போகணுமா? இதோ தம்பி பாருங்கள், ஸ்டோரில் இருக்கோம் அப்படின்னு சந்தோஷமாக குதிக்கிறான். We are in the store. சரியா? இது வந்து பல பொருட்களை விற்கக்கூடிய ஒரு பெரிய கடை. இது ஸ்டோர்னு சொல்லுவோம். சிறிய கடையாக இருக்கக்கூடியது ஒரு குறிப்பிட்ட ஐட்டம் மட்டுமே டீல் பண்ணுறதா இருந்து அதுவும் அளவில் சிறியதாக இருந்தால் அது வந்து Shop. இப்போ நம்ம வீட்டிலேருந்து நம்ம பொதுவாக நம்ம தெருக்களில் பல பொருட்களை விற்பாங்க, காய்கறி விற்பாங்க, மளிகை சாமான் விற்பாங்க. ஆனால் கடையோட அளவு வந்து ஒரு சிறிய கடையாக இருக்கும். நமக்கு தேவையான பொருட்கள் அங்கே கிடைக்கும். ஆனால் அது Shop. இதே ஒரு பல பொருட்களை பெரிய அளவில் விற்கக்கூடியது Store. இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் போகிறோம், பெரிய பெரிய கடைக்கு போகிறோம், பெரிய பெரிய மளிகை கடை, பெரிய பெரிய துணி கடையெல்லாம் போனால் அதெல்லாம் வந்து நம்ம ஸ்டோர்னு சொல்லணும், ஷாப்னு சொல்லக்கூடாது. அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.